ஆடி போனால் ஆவணி என்ற திரைக்கு வராத படத்தில் நடித்திருந்த 21 வயது இளம் நடிகை ஸ்ருதி திருமணம் செய்து கொள்வதாக ஆசை காட்டி இளைஞர்களிடம் லட்சக்கணக்கில் மோசடி செய்த வழக்கில் கைதாகி குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த மோசடி கிளி ஸ்ருதி ஜாமீன் பெற்று ஸ்காட்லாந்து நாட்டில் விண்வெளி ஆராய்ச்சி படித்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் இவரை காதலித்து வந்ததாக கூறப்படும் சென்னை முகப்பேரைச் சேர்ந்த ராஜசேகரன் என்பவரின் மகன் அமுதன் ஸ்ருதியில் உறுதியாக இருந்துள்ளார். ஒரு கட்டத்தில் அமுதனுக்கு ஸ்ருதி பச்சை கொடி காட்டாததால்
சேலம் எடப்பாடியை சேர்ந்தவர் கணினி பொறியாளர் பாலமுருகன். ஜெர்மனியில் பணிபுரிந்து வரும் இவர் மேட்ரிமோனியல் மூலம் திருமணத்துக்கு பெண் தேடியுள்ளார். அப்போது பால பேஸ்புக் மூலமாக தொடர்பு கொண்ட இளம் பெண் தன்னை மைதிலி என்றும் கோவையில் வசிப்பதாகவும் அறிமுகம் செய்து கொண்டுள்ளார். மேலும் அந்த இளம்பெண் பேஸ்புக் சேட்டிங்கில் தனது கவர்ச்சியான புகைப்படங்களை அனுப்பி பாலமுருகனை காதல் வலையில் வீழ்த்தினார். புகைப்படங்களை கண்டு பாலமுருகனும் மைதிலியுடன் தனது தொடர்பை வலுப்படுத்தியதுடன் அவரை திருமணம் செய்து கொள்ளவும் தீர்மானித்துள்ளார். ஒரு கட்டத்தில் கோவை வந்த பாலமுருகன் மைதிலிக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்துள்ளார். இதனை பயன்படுத்திக் கொண்ட மைதிலி ஒரு கட்டத்தில் தனக்கு புற்றுநோய் அறிகுறி இருப்பதாக கூறி மருத்துவ செலவிற்கு பணம் வேண்டுமென கூறி பாலமுருகனிடம் இருந்து சிறிது சிறிதாக பணம் பெற்றுள்ளார். மைதிலியின் புற்றுநோய் அறிகுறி பேச்சை நம்பிய பாலமுருகனும் சுமார் 45 லட்சம் ரூபாய் வரை கொடுத்து உதவியுள்ளார். இந்த நிலையில் மைதிலியின் நடத்தையில் சந்தேகம் ஏற்படவே அவரது நடவடிக்கைகளை பாலமுருகன் ரகசியமாக கண்காணித்துள்ளார். இதனை தெரிந்து கொண்ட மைதிலி பாலமுருகனிடமிருந்து சிறிது சிறிதாக விலகி ஒரு கட்டத்தில் தொடர்பை முழுவதுமாக துண்டித்துள்ளார். இதையடுத்து தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த பாலமுருகன் கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள மைதிலியின் வீட்டிற்கு விசாரணை நடத்த சென்றனர். அங்கிருந்த மைதிலியின் ஆண் நண்பர்கள் மற்றும் பெற்றோர் காவலர்களை தாக்க முற்பட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து அங்கிருந்த 5 பேரையும் பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது மைதிலி என்ற பெயரில் பாலமுருகனுடன் பழகியவரின் உண்மையான பெயர் ஸ்ருதி பட்டேல் என்பதும் அவர் ஆடிப்போனா ஆவணி, சோழ வம்சம் ஆகிய படங்களில் கதாநாயகியாக நடித்து வருவதும் தெரிய வந்தது.
நடிகை ஸ்ருதி பட்டேல் VKS matrimonial என்ற இணையதளம் மூலம் வசதியான ஆண்களை தொடர்பு கொண்டு அழகில் மயக்கி லட்சக்கணக்கில் பணம் பறித்து வந்ததும் வெளிச்சத்துக்கு வந்தது. அவரது தாய் தந்தை என கூறப்பட்ட சித்ரா மற்றும் பிரசன்னா ஆகியோர் மோசடி பணத்தில் பங்கு வாங்கிக் கொண்டு வாடகைக்கு நடித்து வந்ததும் தெரிய வந்தது. மூவரும் சேர்ந்து இதே போன்று பலரிடம் மோசடியில் ஈடுபட்டு அதில் கிடைக்கும் பணத்தை கொண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாடகைக்கு எடுத்து தங்களை வசதியான குடும்பத்தினர் போல காட்டிக்கொண்டு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளனர். மோசடி பணத்தில் படம் தயாரிப்பில் ஈடுபட்டதும் அம்பலமானது. கடந்த ஆண்டு நாமக்கல்லை சேர்ந்த சந்தோஷ்குமார் என்ற இளைஞரிடம் 43 லட்சம் ரூபாயும், கடலூர் மாவட்டம் சிதம்பரம் குமரகுருராஜா என்ற பொறியாளரிடம் 50 லட்சம் ரூபாயும் மோசடி செய்திருப்பதையும், சென்னையை சேர்ந்த 2 இளைஞர்களை ஸ்ருதி ஏமாற்றி பல லட்சம் பணம் பறித்ததும், பல இடங்களில் இளைஞர்களிடம் ஆசை வார்த்தை கூறி தனது கவர்ச்சியான புகைப்படங்களை அனுப்பி லட்சக்கணக்கில் பண மோசடியில் ஈடுபட்டதும், பணத்தை திருப்பி கேட்டவர்களை பாடிகார்டுகளை வைத்து மிரட்டியதும் விசாரணையில் தெரிய வந்தது. மூவர் மீதும் மோசடி வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் நடிகை ஸ்ருதி பட்டேல், அவரது வாடகை தாய் சித்ரா, வாடகை தந்தை பிரசன்னா ஆகியோரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். விசாரணையின் போது காவல்துறையினரை தாக்கிய புகாரில் நடிகை ஸ்ருதி பட்டேலின் பாடிகார்டுகளான சபரிநாத் மற்றும் சுபாஷ் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். திருமண தகவல் மையங்களின் இணையதளங்கள் மூலம் நடக்கின்ற மோசடிகள் அதிகரித்து வருவதால் திருமண தகவல் மையங்களின் இணையத்தில் வரன் தேடுவோர் உஷாராக இருக்க வேண்டியது அவசியம் என்று காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் அருண்குமார்.
வழக்கில் நடிகை ஸ்ருதி திருமணம் செய்து கொள்வதாக பண மோசடி செய்த வழக்கில் நடிகை ஸ்ருதி உள்ளிட்ட 4 பேரை பிப்ரவரி 1ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சேலத்தை சேர்ந்த மென்பொறியாளர் பாலமுருகனிடம் 45 லட்சம் ரூபாய் பண மோசடி செய்ததாக நடிகை ஸ்ருதி உள்ளிட்ட 4 பேரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் நால்வர் மீதும் ஏற்கனவே பல்வேறு மோசடி வழக்குகள் இருப்பதும் பல கோடி ரூபாய் வரை மோசடி செய்திருப்பதும் தெரிய வந்தது. நால்வரையும் 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சைபர் கிரைம் போலீசாருக்கு கோவை 3வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் அனுமதி அளித்தது. இந்நிலையில் போலீஸ் காவல் முடிந்து நால்வரும் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல்.
கேட்டதுக்கு அப்புறம் சந்தோஷ் தான் இந்த ப்ராப்ளம்.
அவன் சந்தோஷ் எந்த ஊரு?
சந்தோஷ் நாமக்கல்.
நாமக்கல்லுக்கும் நாகப்பட்டினக்காரருக்கும் எப்படி சம்பந்தம்?
அது அவங்க பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்க, சந்தோஷ் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணி வச்சதுனால சந்தோஷ் மேல உள்ள மரியாதை இல்ல கொடுக்க அந்த ஒரு நல்ல மரியாதை இல்ல.
யார் சந்தோஷ்கா? சந்தோஷ்கா?
ஆமா.
சரி.
சோ அந்த டிரான்சாக்ஷன் என்கிட்ட இருக்கு, அந்த டாக்குமெண்ட்.
Taking advantage police வந்து அட்வான்டேஜ் இருக்க சீஸ் இதை ஃபேஸ்புக்கில் எடுத்து பண்ணுவேன், இந்த வாழ்க்கையை கெடுத்துருவேன்.
போட்டோ எடுத்தாங்களா?
எடுத்துருக்காங்க.
And CCC team both were in the same station. அவங்க கமிஷனர் ஆஃபீஸ்ல இருக்காங்க.
அந்த பையன் இங்க இருக்கான்.
CCC custody
இந்த அமௌண்ட். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிட்டத்தட்ட உங்களை வந்து மேரேஜ் வரைக்கும் வரும்போது இல்ல என்னோட மதருக்கு உடம்பு
அவங்களுக்கு தெரியாமலே அதுல இருந்து இவங்க பணம் எடுத்ததாக கூட ஒரு கேஸ் இருக்கு.
அதான் சிசி.
சந்தோஷ் குமார் அந்த அங்கிள் என்கிட்ட பேசினதே கிடையாது. Every time they come to the office, I speak with my mom. என்கிட்டலாம் அவ்வளவா
அவரோட கம்பெனில 1.03 crores you cheated அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Go with him because
அவங்க எடுக்கலாம், ஆனா
இல்ல, லேடிஸ் போலீஸ் வந்து அவங்க கூட போ
அப்படின்னு சொன்னாங்க.
எத்தனை நாள் விசாரணை? 7 நாளா?
7 நாள்.
எங்க வச்சு விசாரணை பண்ணாங்க?
CCC cyber crime.
இல்ல வேற.
Please, sir, and they made me naked and I don't want to say.
துணியெல்லாம் அவுத்துருக்காங்க சார். துணி அவுத்து வந்து அந்த அலுவலகத்தில் நிர்வாணம் நிற்க வச்சு ஒரு பெண் காவலர் வச்சு போட்டோ எடுத்திருக்காங்க.
இப்போ அவங்க
முன்னாலேயே ஒரு பிள்ளைய வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு நிர்வாணம் படுத்தி அவளை செக்ஸ் டார்ச்சர் பண்றது எந்த வகையில் நியாயம்? சட்டத்துல எப்படி இருக்கா? ஆனா சட்டத்துல வந்து இல்லாத ஒண்ணை வந்து அந்த பிள்ளைக்கு பண்ணி அந்த பிள்ளை வந்து நீதிமன்றத்துல ஒரு புகாரா ஒரு வாக்குமூலம் கொடுத்து அந்த புகார் வாக்குமூலத்துல அடிப்படையில அந்த பிள்ளை வெளியே வராம பண்ணி யாரும் ஜாமீன்தார நிக்காம பண்ணி இன்னைக்கு ஜாமீன்தார் நின்று வச்சு அந்த பிள்ளையோட எதிர்காலம் என்ன கேள்விக்குறியா இருக்கு. ஒரு சின்ன புள்ள அவ வாழ்க்கை வாழணும், அதெல்லாம் போலீஸ் நினைச்சு பார்க்கல. அந்த நியூடு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவங்க குடும்பத்திலேயே பெண்கள் இருக்காங்க, இது மாதிரி பண்ணலாமா? சார், குழந்தைகள் என்பது தெய்வ குழந்தைகள். பெண்
You virtuous. And then I said, then he said, give your virtue to this police officer and then I'll இருக்கு சிசிசில. அன்னைக்கு கஸ்டடி கூப்பிட்டு போனாங்க. அதுக்கு நெக்ஸ்ட் டே அந்த சார் வந்தாரு. வந்துட்டு நீ என்ன மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி எல்லாம் சொல்றியாமே, உனக்கே அசிங்கமா இல்லையா? நீ இது சொன்ன என்ன உலகம் என்ன, நீ சொன்ன உனக்கு தான் பிரச்சனை, நீ தான் பொண்ணு, எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, இந்த மாதிரி ஆல்ரெடி நான் கேசஸ்லாம் நான் பார்த்துட்டேன், நீ வேணா போய் சொல்லு, என்ன தூக்கில போட்டுருவாங்கன்னு நம்பிக்கையா உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. And then I was just standing silent. இப்போ கூட உன்னை எது பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க பாக்குறியா, that's all he said. And then after that he was like, சரி நீ வெளில போ, நீ வெளில வந்தோடனே உன்னை எப்படி என்ன பண்ணாலும் உன்னை வந்து கொலை பண்ணா கூட வந்து ஆக்சிடென்ட்னு சொல்லிக்கலாம், அது.
அதெல்லாம் இப்படி தான் ட்ரீட் பண்ணணும், நீ என்ன பெரிய பத்தினியா, அப்படி இப்படின்னு they've been harassing me so much, sir. I think கேஸ்ன்றது வந்து வேற விஷயம், பட் ஹராசிங் மீ அந்த மாதிரி ஒரு, அதாவது வந்து ஒரு பீப்புள் ஆஃப் பவர், பீப்புள் கிட்ட யார் யார்கிட்டலாம் பவர் இருக்கு, பீப்புள்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணாலும் வந்து I have to keep குவைட்ன்றது இல்லை. கேஸ் வந்து it's a different issue, but அவங்க என்னை இவ்வளோ ஹராஸ் பண்ணி த்ரெட்டன் பண்ணி இந்த மாதிரி வந்து இதை என்னோட கேஸை யூஸ் பண்ணி அவங்களோட அட்வான்டேஜஸ் அண்ட் அவங்களோட செக்ஷுவல் அண்ட் டிசையர்ஸ்க்காக என்னை யூஸ் பண்ணுறது because I been projected as a bad girl, இது வந்து it's not fair and I think I really fear for my life. இப்போ கோர்ட்டுக்கு சைன் பண்ண வர inside the court I am really safe, but கோர்ட்டில் வெளியில் போகும்போது I am really really afraid because அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க என்னை வந்து கிட்னாப் பண்ணி ரேப் பண்ணி ரோட்டில் தூக்கி போட்டால் கூட no one's gonna ask me. See sir, அன்னைக்கு நாங்கள் சிசிபி கஸ்டடி அப்போ போகும்போது அதுக்கு முன்னாடியே நான் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி சொன்னேன். ஸோ அப்போவே வந்து அந்த சார் சொன்னார் same statement. So I really think it must be him. And sir, இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறதுனால my life is really endangered, not only my life, my family's life as well. So அதனால் I really fear for my life and this is what's been happening, sir. அது வந்து எங்கள் அம்மா வந்து பிஸ்னஸ் லேர்ன் பண்ணது. எங்கள் அம்மா சன்ஷைன் சர்வீசஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, registered in Chennai. It's real estate and forex trading and it's a company and we've been paying income tax, GST எல்லாம் நாங்கள் பே பண்ணியிருக்கோம். அதுலேருந்து வந்த அமௌண்ட் தான் இது. இப்போ இந்தியாவிலேருந்து யூகேக்கு வந்து த்ரூ எஜுகேஷ்னல் மீன்ஸ்க்காக ஃபண்டிங் அனுப்புகிறோம்னா அதுக்கு எல்லாமே நாங்கள் ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் காட்டுனா தான் அனுப்ப முடியும், because we have perfect laws. அதனால வந்து அந்த மாதிரி சீட்டிங்னு சொல்கிறது வந்து I really think it's unfair. But if they can prove and if they want seize it through Interpol, I really suggest they go ahead because எனக்கு தெரியும் சார் நான் தப்பு பண்ணியிருக்கேனா பண்ணலையான்ட்டு, and I can prove it to the court and I can prove it to the people. I only need a bit of time. And meantime என்ன த்ரெட்டன் பண்ணுறதுக்காக சார் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா.
நாங்கள் தொடர்பு கொள்ளலைங்க. மேட்ரிமோனியல்லேருந்து அவங்க நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். நாங்கள் தொடர்பு கொள்ளலைங்க. மேட்ரிமோனியல்லேருந்து அவங்க நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். அது சம்மந்தமாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் பதிவு பண்ணியிருந்தேன் என்னோடய பேரண்ட்ஸ் நம்பர்.